வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள், முதற்தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். தமிழ் மொழியின் சிறப்பு. உலகத்தின் எல்லா மொழிகளின் எழுத்துக்கள் 5 வடிவங்களுக்கு உட்பட்டதாக இருக்கின்றன. அவையாவன: அரைவட்டம், முழுவட்டம், நேர்கோடு, குறுக்குக்கோடு, வளைவு. எமது தமிழ் மொழியானது 5 வடிவங்களையும் தமிழ் மொழியின் முதலெழுத்தான ஆனாவுக்குள் அடங்கியிருப்பது தமிழின் விசேட சிறப்பாகும். கோயிலில் நடைபெறும் மண்டலாபிஷேகம். மண்டலாபிஷேகம் 48 நாட்களுக்கு பிறகு கொண்டாடப்படுகிறது. ஏன்? மொத்த ராசி 12, மொத்த நட்சத்திரம் 27, மொத்த கிரகம் 9, எல்லாவற்றையும் கூட்டினால் வருவது 48 ஆகும். எனவே 48வது நாள் மண்டலாபிஷேகம் கொண்டாடப்படும் என்று இந்து மதம் கூறுகிறது. மண்டலாபிஷேகத்தின் போது 108 மந்திரங்கள் ஓதப்படும் என்று சொல்லப்படுகிறது. 48 நாளுடன் மொத்த தமிழ் ஆண்டுகள் 60ஐயும் சேர்ப்பதனால் 108 வருகின்றன. இதனால் 108 மந்திரங்கள் ஓதப்படுகின்றன. இரவில் வீட்டில் ஏற்படும் சத்தம். இரவில் வீட்டைச் சுற்றி கொலுசு சத்தம் கேட்டால் தெய்வ நடமாட்டம் உள்ளது என்பதாகும். குல தெய்வத்தின் அருளும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. கோயில் மணியோசை சத்தம் கேட்டால் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது என்ற அர்த்தமாகும். சங்குநாதம் கேட்டால் தெய்வ கடாட்சம் இருக்கிறது என்ற அர்த்தமாகும். நல்லெண்ணெய் குளியலின் நன்மைகள்: உடல் சூடு தணியும், கழிவுகள் வெளியேறும், முடி ஆரோக்கியம் மேம்படும், முடி அடர்த்தியாக வளரும், நரம்புகள் இளகி புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும், சருமம் பொலிவடையும், பொடுகுத் தொல்லை நீங்கும், தூக்கமின்மை பிரச்சனை நீங்கும். இவை நல்லெண்ணெய் குளியலால் ஏற்படும் நன்மைகள் ஆகும்.
சாராயம் வெளிப்படுத்தும் அம்சங்கள் யாவை? சிரிப்பு, லவ் ஸ்டோரி, அழுகை, ஃபோன் பண்ணுதல், தொடர் இங்கிலீஷ் வார்த்தைகள், டான்ஸ் ஆடுதல், தத்துவங்கள், ஐ ஆம் ஸ்டெடி, கனவுகள், கனவுகளற்ற நித்திரை, இவைகளெல்லாம் சாராயம் வெளிப்படுத்தும் அம்சங்கள் யாகும். நன்றி, வணக்கம்.